ஹாய். அப்புறம் என்னங்க, ஆடி மாதம் பிறந்தாச்சு. எல்லா கோயில்கள்லையும் பார்த்தோம்னா கூழ் ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மன் கோயில் எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக பயங்கர விசேஷமாக இருக்கும். டெய்லி ஈவினிங் வந்து நிறைய அம்மன் கோயில்களில் கிராமம், நகரம் அந்த மாதிரியான எந்த வித்தியாசமும் இல்லாமல் எல்லா இடங்கள்லையுமே வந்து அம்மன் கோயில் ரொம்ப சிறப்பாக வழிபாடு நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஆடி மாசத்தோட சிறப்பு வந்து என்ன அப்படின்னா வந்து எல்லா ஊர்கள்லையும் ஆடி மாசம் வந்து அம்மன் கோயிலுக்கு விசேஷம் நடக்குது. அம்மன் கோயில்ல விசேஷம் பண்றாங்க, கூழ் ஊத்துறாங்க. இந்த மாதிரியான வைபவங்கள் நடந்துகிட்டே இருக்குது. பெரும்பாலும் இந்த ஆடி மாசம் அம்மனுக்கு உகந்ததா சொல்லப்படுது. ஆனா வந்து இந்த ஆடி மாசத்துல எந்த ஒரு சுப காரியங்களையும் பண்ண மாட்டோம் தமிழ்நாட்டுல. எல்லாருமே அதை தவிர்க்கிறோம். சாதாரணமா ஒரு வாடகை வீட்டுக்கு குடி போறதா இருக்கட்டும், ஒரு இடம் வாங்குறதுக்கு பேசுறதா இருக்கட்டும், எந்த ஒரு ஒரு பொண்ணு மாப்பிள்ளை திருமணத்துக்கு பேசக்கூடிய நிகழ்வா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த ஆடி மாசம் வந்து பண்ணா நல்லது கிடையாது அப்படின்னு சொல்றோம். ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சுபகாரியங்களை தமிழ்நாட்டுல நம்ம முன்னோர்கள் வந்து ரொம்ப திட்டமிட்டு வந்து இந்த ஆடி மாசம் பண்றதை வந்து தவிர்த்திருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா வந்து விவசாயத்தோடைய கடைசி மாசம் இந்த ஆடி மாசம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆடி மாசத்துல வந்து தான் வந்து ஆடி மாசத்துல தான் வந்து இவங்க விவசாயத்துக்கு நிலத்தை வந்து தயார் பண்றாங்க. ஸோ இப்போ தானிய கையிருப்பு வந்து தானியங்கள் வந்து நம்ம கிட்ட வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நிறைய வந்து போன வருஷம் விவசாயம் பண்ணி ஒரு 6 மாசத்துக்குள்ள வந்து அறுவடை பண்ணியிருப்பாங்க. அடுத்த 6 மாசம் அந்த மொதல் 6 மாசம் பண்ண அந்த ஸ்டாக்கை வச்சுதான் அடுத்த 6 மாசத்துக்கு மக்களுக்கு வந்து சாப்பாடுக்கு வந்து அந்த தானியங்கள் கிடைச்சிட்டு இருக்கும். ஸோ இப்போ இந்த மாசம் ஆடி மாசம் அப்படின்ற மாசம் வந்து விவசாயத்தோட கடைசி மாசம் அப்படின்னு சொல்லப்படுறதுனால ஸ்டாக் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். இந்த மாசத்துல சுபகாரியங்கள் நிறைய நடத்துனா நார்மல் மக்களுக்கு வந்து சாதாரண மக்களுக்கு கூட வந்து தானிய தட்டுப்பாடு ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து திட்டமிட்டு இந்த ஆடி மாசம் சுபகாரியங்கள் நடத்துறதை வந்து தவிர்த்திருக்காங்க. சுபகாரியங்கள்னா நிறைய வந்து நிறைய விருந்தினர்களை கூப்பிட வேண்டியிருக்கும். ஸோ அவங்க வந்து நிறைய சாப்பாடை வந்து வேஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி தானியங்கள் வந்து அனாவசியமா வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, வீணாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு இந்த ஆடி மாசம் வந்து சுபகாரியங்களை வந்து தவிர்த்திருக்காங்க. ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் கணவன் மனைவி வந்து புது கல்யாணம் பண்ணவங்களா இருந்தாங்கன்னா இந்த ஆடி மாதம் வந்து அவங்கள வந்து பிரித்து வச்சிருவாங்க. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கணவன் மனைவி இந்த ஆடி மாதம் வந்து ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சித்திரை மாசம் வந்து குழந்தை பிறக்கும். சித்திரை அப்படிங்கிறது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வெயில் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு மாசம். அந்த சித்திரை மாசத்துல குழந்தை பிறந்தா அந்த தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் அது உடல்நல குறைபாடுகளை ஏற்படுத்தும். அவங்களோட ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கிறதுனால அந்த வெப்பத்தை தாங்கக்கூடிய சக்தி வந்து அந்த குழந்தைகளுக்கும் அந்த தாய்க்கும் இருக்காது அப்படிங்கிறதுனால வந்து இவங்க இந்த மாதிரியான சில நடைமுறைகளை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நிறைய பேர் நம்ம மீம்ஸ்ல பார்க்க முடியுது. நிறைய பேர் வந்து இதை கேலி பண்ணி கிண்டல் பண்ணி இந்த மாதிரியான விஷயங்களை வந்து போடுறது இந்த காலத்துக்கு இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி நிறைய போடுறாங்க. எந்த காலம் ஆனாலும் சித்திரை மாசம் வெயில் வெயில் தான். ஸோ முன்னோர்கள் வந்து சும்மா எதையுமே வந்து அவங்க அப்படியே வந்து சொல்லிடல. எல்லாமே ஒரு காரணத்தோட சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதை கடைபிடிச்சா நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.